உங்களை என்னை ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். சிறுமைப்பட்டவன் மேல ஒரு யோசனையாவே இருங்க. அவங்கள பார்த்தனச்சே எப்ப பாரு இப்படி அப்படின்ற அலட்சியம் நம்மள ஆண்டவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு ஒருத்தர் நம்மளை கை கொடுத்து தூக்கலையா? அன்னைக்கு ஆண்டவர் நம்மளை ஒருத்தர் அனுப்பி, போப்பா என் பிள்ளை சிறுமையில இருக்கே, அந்த பிள்ளைய கொஞ்சம் நினை, அந்த பிள்ளைக்கு உண்டான காரியத்தை செய்யுன்னு சொல்லி ஒருத்தர் அனுப்பலையா ஆண்டவர்? அனுப்புனாருன்னா அப்ப நம்ம செய்யணுமா இல்லையா? வாங்குறது மட்டும்தாங்க சிஸ்டர், நாங்க கொடுக்கறதெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம். கொடுத்தாதான் வரும். இங்க கொடுக்க கொடுக்க தான் ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார். அதுதாங்க ஆசீர்வாதம். வேற ஒண்ணுமே ஆசீர்வாதமே கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஆசீர்வாதம் இதை பண்ணா அது வந்துடும், கண்டிப்பா வரும். ஆனா வேதத்தின் அடிப்படையில் செஞ்சா கண்டிப்பா வரும். இல்ல நான் என்னுடைய உழைப்பை நான் போட்டு ஆசீர்வாதத்தை பெற்றேன், என்னுடைய உழைப்பை போட்டு என் வீட்டை கட்டினேன், என்னுடைய உழைப்பை போட்டு என் பிள்ளைய படிக்க வச்சேன், இதுதான் ஆசீர்வாதம்னு என்னைக்கு நம்ம சொல்றோமோ அன்னைக்கு டமால் முடிஞ்சிருச்சு. நம்ம ஆசீர்வாதம்லாம் ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் விசேஷமானது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த தொற்காலை போல விதவைகள் மீது எப்படி இருக்கணும்? சிந்தையுள்ளவர்களா இருக்கணும். அல்லேலூயா.